அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுகிறேன். நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலில் நிறைய பேர் கேட்ட ஒரே கேள்வி, ஒவ்வொரு கிழமைக்கு என்னென்ன விரதம் இருந்தால் பலன்கள் கிடைக்கும் சார், இந்த கிழமைகளுக்கான விரத பலன்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல் 96 சேனல் மாதிரியே இப்போ யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒருவேளை அதை பார்க்கலைன்னா அதை நீங்கள் பாருங்கள். விரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தெய்வ சக்தியை நாம் எளிமையாக பெறுவதற்கான ஒரு வழி, மனதையும் உடலையும் தூய்மையாக்குவதற்கான ஒரு வழி தான் விரதம். ஏன் நம்ம முன்னோர்கள்லாம் விரதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த விரதம் தான் ஒரு வைராக்கிய சிந்தனையும் இறை அனுபூதியும் நமக்கு கொடுக்கும். வைராக்கியம் இருந்தாதான் இறை பக்தி ஞானம் சித்திக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும். இப்ப விரதத்துக்கு ஒவ்வொரு கிழமைக்கு என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்தா நோய்கள் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு விரதம் இருப்போம்னு பார்த்தா சூரியனுக்கு தான். சூரியனுக்காக வேண்டி இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நோய்கள் வராம நல்ல ஆரோக்கியம், ஆயுள் அதிகமாகும். திங்கட்கிழமை விரதம் இருந்தானா குடும்பத்தில் அன்பு அமைதி நிலவும். வீட்டில் ஏதாவது சண்டையா இருக்கு, ரொம்ப பிரச்சனையாகிட்டே இருக்கு சார் வீட்டுக்குள்ள அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா வீட்டில் அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரிந்திருந்தாலோ அல்லது குடும்ப உறவினர்கள் அம்மா அப்பாவுக்குள்ள சண்டை இருந்தாலோ அந்த குழந்தை விரதம் இருக்கலாம். இப்படி விரதம் செவ்வாய்க்கிழமை இருந்தால் குடும்பத்தில் உறவுகளுக்குள்ள உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கோ சகோதர சகோதரிக்கோ தாய் தந்தையருக்கோ மகனுக்கோ இப்படி பிரச்சனைகள் இருந்தால் அவங்க செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். புதன்கிழமை என்று விரதம் இருந்தால் கல்வி, ஞானம், அறிவு, திறமை அதிகமாகும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது தடை இருந்தால், கல்வி ரொம்ப குறைவாக இருக்கிறது, சரியா படிக்க மாட்டேங்க அப்படின்னா புதன்கிழமை விரதம் இருக்கிறது நல்லது. வியாழக்கிழமை என்று விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வியாழக்கிழமை விரதம் இருங்க. வியாழக்கிழமை விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தோம் அப்படின்னா ஆயுள் தோஷங்கள் நீங்கும், மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும். மகாலட்சுமியுடைய பார்வை நம்ம வீட்டு மேல படும்.
வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை இருந்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் இருந்தா, சனிக்கிழமை யாருக்கு இருப்போம்? பெருமாள் ஆஞ்சநேயருக்கு இருக்கக்கூடிய விரதம். இந்த சனிக்கிழமை யார் யார் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தொழிலில் விருத்தி, தொழிலில் லாபம், தொழில் ஸ்தானங்களில் இருந்த தடைகள் நீங்கும், தொழிலில் வளர்ச்சி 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 ஏற்படும். ஆனால் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது, பெருமாளுக்கு விரதம் இருந்தால் தொழில் வளர்ச்சியை நாம் பெற முடியும். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும், நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல் பாருங்க. இந்த விரதம் அப்படிங்கிறது அவங்கவுங்க இஷ்டப்பட்ட தெய்வத்தை நம்ம வழிபடுறதுக்கான ஒரு வழி. ஒருவேளை பெருமாள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சனிக்கிழமை இருக்கலாம். சிவன் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ இருக்கலாம். இப்படி அந்தந்த நட்சத்திரங்களோ அது அன்னைக்கு வரக்கூடிய விசேஷ காலங்களை பொறுத்து அந்த கிழமைகளை நம்ம விரதம் இருக்கிறது அந்த கிழமைக்குரிய பலனை நமக்கு தரும். அடுத்து நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.